வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடு நம்ம ஒரு பொள்ளாச்சியில் தாங்க அமைஞ்சிருக்கு. மொத்தம் 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட சொல்லும் விலை கேட்டிங்கன்னா ரொம்பவுமே ஆச்சரியப்படுவீங்க. குறைந்த விலையில் வந்து டியூப்ளெக்ஸ் மாடலில் வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய கார் பார்க்கிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 17 அப்படிங்கிற சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க டீ குட்டால் டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகான டிசைன் வந்து செலக்ட் பண்ணி நம்மளுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஹாலோட அளவு பார்த்திங்கன்னா 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹாலில் இருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட அளவு பார்த்திங்கன்னா 10க்கு 10. கிச்சனில் பார்த்திங்கன்னா தனியான ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் எலிவேஷன் வால் டைல்ஸ் பார்த்திங்கன்னா சீலிங்கோட எட்ஜ் வரைக்குமே கவர் பண்ணி நம்மளுக்கு ஒட்டி கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப் பார்த்திங்கன்னா கிரைனைட்டில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு நிறையா செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க திங்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு நமக்கு பார்க்கக்கூடிய ஃபஸ்ட் பெட்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு கூடவே அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் பார்த்திங்கன்னா நல்லா மைல்டான கலராக செலக்ட் பண்ணி நம்மளுக்கு லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸுமே நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இரண்டாவது பெட்ரூம் நம்மளுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இன்னர் டேர்கேஸ்க்கு நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய சேஃப்டி கிரில் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டியில் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. எல்லா பக்கமே நம்மளுக்கு வெண்டிலேஷன் வர மாதிரி பெரிய விண்டோஸாக நம்மளுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட சொல்லும் விலையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை பகுதியில் வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏரியாவில் வீடு வந்து பார்த்து தரப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு உங்களுடைய வீடு அல்லது இடம் தோப்பு எதுவாக இருந்தாலும் தகவல் சொல்லுங்கள், நம்மளை விற்றும் தரப்படும். 10க்கு 16 அப்படிங்கிற பெட்ரூமுக்கு கூடவே அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 8க்கு 5 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. தேவையான ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
பெட்ரூம்லேருந்து வெளியே வந்தோடனே நம்மளுக்கு ஒரு சின்ன ஸ்பேசிஸான இடம் கொடுத்துருக்காங்க. சின்ன ஹால் மாதிரி, மினி ஹால் மாதிரி. வேஸ்ட்டு திங்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு லோ ரூஃபும் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஸ்பேசியஸான வராண்டா கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.